ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அழகான gift item தான் பார்க்க போகிறோம். யாருக்கு கொடுக்கறதுக்கு அப்படின்னா ஹஸ்பண்ட் மாதிரி மென்ஸ்க்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு gift item தான் சொல்லுவேன். இது வந்து உங்களோட பாய் ஃப்ரெண்டுக்கு நீங்கள் கொடுக்கணும், ஏதாவது ஒரு நல்ல எலகண்ட்டான லுக்காக இருக்கக்கூடிய கிஃப்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது வந்து உங்களுக்கு சூட்டபிள் ஆகும். என்ன gift அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய இந்த ரிங் வாட்ச் தான். இது வந்து ரிங் டைப் இருக்கும். இதோட சைஸ் இவ்வளோ தான். இது வந்து ரிங் டைப் இருக்கும். ஃபிங்கரில் வந்து இந்த மாதிரி போட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இப்போ கொண்டு வந்திருக்கோம். இது வந்து சைஸ் எனக்கு டிஃப்ரெண்ட்டாக வேணும், என்னோடய சைஸ்க்கு நான் எப்படி பார்த்து வாங்குறது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு கஷ்டமே இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பின்னால் வந்து உங்களுக்கு எலாஸ்டிக் தான். இந்த மாதிரி எலாஸ்டிக் டைப் தான். நீங்கள் எவ்வளோ நாளாக அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து இதில் ஒரு 5 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ரொம்பவே கம்மி ரேட்டில் நம்ம இப்போ கொண்டு வந்திருக்கோம். நம்மளோட சேனலில் மெம்பர்ஷிப், சூப்பர் thanks, அதுக்கப்புறம் ஷாப்பிங் அதெல்லாம் எனேபிள் ஆகிருக்கு. மறக்காமல் அதெல்லாம் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இது வந்து Black colour. இதிலே வந்து நம்மக்கிட்ட உள்ள pink colour, sky blue colour இந்த மாதிரி, அப்புறம் ஒயிட் கலர். ஒயிட்டில் வந்து லெட்டர்ஸு நம்பர்ஸ் மட்டும் வந்து வேறு கலரில் வர்றது. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து என்னோட நம்பர் கொடுக்குறேன், அதில் மறக்காமல் பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அஃபோர்டபுள் ப்ரைஸில் நல்ல குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கோம். எந்த பிரச்சனைனாலும் ரிட்டன் பண்ணிக்கலாம். ரிட்டனபிள் தான் இது. நீங்கள் ரிட்டன் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நம்மக்கிட்ட நிறைய கிஃப்ட்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. எந்த கிஃப்ட்ஸ்னாலும் நீங்கள் வந்து கீழே தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி என்ன கிஃப்ட் வேணும் அப்படின்னாலும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை டவுட்ஸ் ஏதாவதுனாலும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் நான் அனுப்புகிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணாலே போதுமானது தான். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் நிறைய கலெக்ஷன்ஸ் போஸ்ட் போட்டிருக்கோம். மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி அப்படியே ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின எந்த டவுட்னாலும் கீழே கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவாக போஸ்ட் போடுறேன். நம்மளோட சேனலில் Prank video, Challenge videos, vlogsலாம் நிறையா போட்டுட்ருக்கோம். மறக்காமல் சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும் இன்னும் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு.